இப்போ அவன் அழைக்க போகிறது அனுமன். என்னுடைய அனுமன் பூஜைக்கு வருகிறவர், அக்கினி எடுப்பவர், அக்கினி அலுமை. ரெண்டாவது வந்து என்னென்னா, அவர் வந்து தர்மத்துக்கு தலை போக, அநியாயத்துக்கு தலை போக மாட்டார். அதுதான் துணை போகிறது. அநியாயத்துக்கு போக மாட்டார், தர்மத்துக்காக துணை போவார். அவர் எல்லாத்தையும் வெல்லக்கூடியவர். ஏவல் உள்ளி செய்வனை கீவனை எல்லாத்தையும் வெல்லக்கூடியவர். அவர் வந்து தான் ஆஞ்சநேயர். அதுக்கு அடுத்து இன்னும் இருக்கிறதுனா மாகாளி, காளி. இவங்க ரெண்டு பேர் தான் செய்வன் ஏவலுக்கெல்லாம் பெரியவங்க. மற்றது எந்த தெய்வத்தையும் வச்சு பண்ண முடியாது. அதனால ஆஞ்சநேயர் அழைக்கிறேன். ஹரி ஹரியே போற்றி, என் ஹரிராமமிட்ட அலுமா போற்றி போற்றி போற்றி. ஊரே அளந்து வந்த உத்தம கருப்பா போற்றி.